வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்ப பெற வலியுறுத்தல் இந்தியா கூட்டணி கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம். ஏனாமை சிங்கப்பூராக மாற்றுவோம் என கூறி முன்னாள் அமைச்சர் மல்லாடி கிருஷ்ணராவ் பண மோசடி, சிபிஐ விசாரணை கோரி ஆளுநரிடம் மனு. தர்மபுரி இயற்கை மருத்துவர் புதுவையில் ஏற்பட்ட விபத்தில் பலி. திருமண விழாவிற்கு வந்தபொழுது நேர்ந்த சோகம். இனி விரிவான செய்திகள். காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் பிறந்தநாளை ஒட்டி சபாநாயகர் செல்வம், எதிர்க்கட்சி தலைவர் சிவா மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் நேரடியாக சென்று வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன் பிறந்த நாளையொட்டி முதலமைச்சர், அமைச்சர்கள், பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் நேரடியாக சென்று அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அதன் ஒரு பகுதியாக சபாநாயகர் செல்வம் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் அவர்களின் இல்லத்திற்கு சென்று சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். தொடர்ந்து எதிர்க்கட்சித் தலைவர் சிவா மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் ஆகியோர் நேரடியாக சென்று காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதனுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து திமுக மற்றும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் நேரடியாக சென்று வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்ப பெற கோரி இந்தியா கூட்டணி கட்சியினர் சார்பில் கண்டன பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
புதுச்சேரியில் ஆண்டுதோறும் இணை மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தின் அனுமதியுடன் மின்கட்டணம் உயர்த்தப்பட்டு வருகிறது. கடந்த ஜூன் மாதம் யூனிட்டிற்கு 45 பைசா வீதம் மின்கட்டணம் உயர்த்தப்பட்டது. இதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியது. இதையடுத்து புதுச்சேரி அரசு அந்த மின்கட்டண உயர்வை மானியமாக ஏற்றது. இந்த நிலையில் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் முன் தேதியிட்டு மீண்டும் மின்கட்டணம் யூனிட்டிற்கு 20 பைசா வீதம் உயர்த்தப்பட்டது. ஒரே ஆண்டில் 2 முறை உயர்வுக்கு அரசியல் கட்சியினர் கடும் கண்டனம் தெரிவித்தனர். இதனை திரும்ப பெற வலியுறுத்தி வருகின்றனர்.
இந்த நிலையில் மின்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கடந்த முறை போல இந்த முறையும் மின்கட்டண உயர்வை அரசே மானியமாக ஏற்கும் என அறிவித்துள்ளார். இதனை கண்டித்தும் மின்கட்டண உயர்வை திரும்ப பெற கோரி இந்தியா கூட்டணி கட்சியினர் ஊர்வலம் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மிஷின் வீதி ஜென்மராகினி கோவில் அருகே இருந்து புறப்பட்ட ஊர்வலத்திற்கு மாநில காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம், திமுக மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான சிவா, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலர் சலீம், விடுதலை சிறுத்தைகள் முதன்மை செயலர் தேவபொழிலன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலர் ராமச்சந்திரன் ஆகியோர் தலைமை தாங்கினர். ஊர்வலம் மிஷன் வீதி, அம்பலத்தடையார் மடத்து வீதி வழியாக தலைமைச் செயலகம் நோக்கி வந்தது. அப்போது ஆம்பூர் சாலை அருகே காவல்துறையினர் தடுப்பு கட்டைகளை அமைத்து தடுத்தனர். இதனையடுத்து அங்கேயே இந்தியா கூட்டணி கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
ஏனாமை சிங்கப்பூராக மாற்றுவோம் என கூறி கார்ப்பரேட் நிறுவனங்களிடம் இருந்து பணம் பெற்றுக்கொண்டு மோசடி செய்த முன்னாள் அமைச்சர் மல்லாடி கிருஷ்ணராவ் மீது சிபிஐ விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என ஏனாம் பிராந்திய காங்கிரஸ் கட்சி வலியுறுத்தியுள்ளது.
புதுச்சேரி மாநிலமான ஏனாம் பிராந்தியத்தின் காங்கிரஸ் பொறுப்பாளர் தினேஷ் துணைநிலை ஆளுநரை சந்தித்து முன்னாள் அமைச்சர் மல்லாடி கிருஷ்ணராவ் குறித்த ஊழல் முறைகேடு புகாரை மனுவாக அளித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தினேஷ், ஏனாம் பிராந்தியத்தை சிங்கப்பூராக மாற்றுவோம் என கூறி ரிலையன்ஸ், ONGC உள்ளிட்ட பல்வேறு கார்ப்பரேட் நிறுவனங்களிடமிருந்து கோடிக்கணக்கான ரூபாயை மாதந்தோறும் பெறும் முன்னாள் அமைச்சர் மல்லாடி கிருஷ்ணாராவ் ஏனாம் வளர்ச்சிக்கு எதுவும் செய்யவில்லை. ஏனாம் பிராந்தியத்தின் வளர்ச்சி பின்தங்கியுள்ளது. ஆனால் சிங்கப்பூராக மாற்றுவோம் என பொய்யான வாக்குறுதி கொடுத்து மக்களை அவர் ஏமாற்றி வருகிறார். தனியார் நிறுவனங்களிடமிருந்து அவர் பெறும் பணத்தில் ஊழல் முறைகேடு மோசடி செய்கிறார். எனவே அவர் மீது சிபிஐ விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.
அது டெவலப்மெண்ட் எதுவுமே இல்லை. இது மல்லாடி வந்து ஏதோ டெவலப்மெண்ட்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் யானத்துல வந்து அந்த டெவலப்மெண்ட் இல்லை. ஒரு ஒரு ஏரியால வந்து 2 ஃபீட் 3 ஃபீட் தண்ணி கூட இருக்குது. ஒரு மழை வந்துட்டுங்களான்னு சொல்லி கணக்காலப்பேட்டை, மட்டா கார்டன்ஸ் எல்லாம் நிறைய பெரிய ரோடு, நிறைய பிளேசஸ் இருக்கு. அதுக்கப்புறமே யானாவில் வந்து டெவலப்மெண்ட் பெரிய சிங்கப்பூர் மாதிரி பண்ணாச்சுன்னு சொல்லி மல்லாடி சொல்லியிருப்பாரு. அது மட்டும் பாண்டிச்சேரியில இருப்பாங்க அந்த சொல்றது. இங்க யானத்துல பார்க்கும்போது அந்த மாதிரி எதுவுமே இல்லை. யானை மக்கள் ரொம்ப சஃபரைவாரு. அதுக்கப்புறம் கவர்னர் கிட்ட எல்லாமே சொல்லும்போது கவர்னர் சார் வந்து எல்லாம் வந்து டைம் கொடுத்துட்டாரு, எல்லாமே சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் மல்லாடி வந்து நிறைய பேசியிருக்காரு. என்னன்னு சொல்லி ஒரு நம்ம வைத்திலிங்க சார் கிட்ட தப்பா தப்பா பேசி அப்படி இப்படின்னு பேசியிருக்காரு. மல்லாடி வந்து ஒரு சாதாரண ஃபேமிலியில வந்திருக்காரு. இப்போ பார்க்கும்போது மல்லாடி வந்து பெரிய ஒரு கட்சி நடக்கும்போது ஒரு தனியா ஒரு கட்சி பண்ணும்போது அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஏரியால வந்து ஒரு ஒரு எம்எல்ஏக்கு வந்து ஒரு 20 crores கொடுக்கறது கூட ஒரு பிளான் இருக்கு. அவர் மிடில் கிளாஸ்ல ஃபேமிலியில வந்தாச்சு. இப்போ ஒரு யானத்துல ஒரு எவ்ரி இயர் வந்து ஜான்வரி 6, 7, 8ல வந்து ஃபங்க்ஷன் பண்ணுவார். ஒரு கவர்மெண்ட் கொடுக்கறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 lakhs 40 lakhs மட்டும் தான் கொடுக்குறாங்க. அவர் செலவு பண்றது 2 crores. அவர் என்ன பண்றதுன்னா அவர் வந்து எங்க போனாலும் கூட ட்ரெயின்ல போக மாட்டாரு. அவர் எங்க போனாலும் ஃபிளைட் தான். ஒரு வீக்ல வந்து கிட்டத்தட்ட 3-4 டைம்ஸ் வந்து ஃபிளைட்ல போவார். எப்படி வந்து காசு எப்படி வந்தது அவருக்கு? அது கட்டுறது வீடே கிட்டத்தட்ட 3-4 crores இருக்கு. அவரு செலவு பண்றது எல்லாமே எக்ஸ்பென்சிவானா செலவு பண்ணுவாரு. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலில இருந்து வந்து அவ்வளவு காசு யார் எப்படி சம்பாதிக்க, அவர் மேல மிஸ்டேக் இருக்குன்ற ஒரு ஓல்டேஜ் இருக்கு.
புதுச்சேரி மாநிலம் ஏனாம் பிராந்தியத்தில் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட தகராறில் கணவன் மனைவியை அடித்து கொலை செய்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே அமைந்துள்ளது புதுச்சேரி மாநிலத்தின் ஏனாம் பிராந்தியம். இங்கு பல்லா தெருவில் வசித்து வருபவர் கட்டிட தொழிலாளியான 30 வயதான பெர்மாடி நானி. இவரது மனைவி 26 வயதான பெர்மாடி தேனா. இவர்களுக்கு 7 வயதில் 1ஆம் வகுப்பு படிக்கும் குழந்தை ஒன்று உள்ளது. இந்த நிலையில் நானி அவ்வப்போது மது அருந்திவிட்டு வீட்டிற்கு வருவதால் கணவன் மனைவிக்குள்ளே அவ்வப்போது தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனிடையே கணவன் மனைவிக்கிடையே மீண்டும் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த பெருமாடி நானி அவரது மனைவி தேனாவை கையால் சரமாரியாக தாக்கியுள்ளார். இதில் அவரது கண், முகம், தலை ஆகிய பகுதிகளில் பலத்த காயம் ஏற்பட்டு மயங்கி விழுந்துள்ளார். இதனையடுத்து அவரது கணவன் தப்பி ஓடிவிட்டார். இந்த நிலையில் காது, மூக்கு வழியாக ரத்தம் வந்து உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து அக்கம் பக்கத்தினர் ஏனாம் காவல் நிலையத்திற்கு அளித்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் உயிரிழந்த தேனாவின் உடலை கைப்பற்றி உடற்கூறாய்விற்காக ஏனாம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் ஏனாம் காவல்துறையினர் கொலை தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரி வில்லியனூர் அருகே உள்ள ஆரியபாளையம் அரசு சாராய வடிவாலையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட 53 ஊழியர்களை மீண்டும் பணியில் அமர்த்த கோரி சாராய ஆலை நுழைவாயிலின் முன்பு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
வில்லியனூர் அடுத்த ஆரியபாளையம் அரசு சாராய வடி ஆலையில் கடந்த 2009ஆம் ஆண்டு 53 ஊழியர்களை நியமனம் செய்து தொடர்ந்து 14 ஆண்டுகளாக வேலை செய்து வந்த நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டு சுமார் 53 பேரும் திடீரென பணி நீக்கம் செய்யப்பட்டனர். இதனையடுத்து பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு சாராய ஆலையின் இயக்குநர் மூலமாக பேச்சுவார்த்தை நடைபெற்று மிக குறுகிய காலங்களில் நடவடிக்கை எடுப்பதாக பொய்யான வாக்குறுதி அளித்து தற்காலிக பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் பேச்சுவார்த்தை நடைபெற்றதாகவும் கூறப்படுகிறது. மேலும் சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நேரத்தில் தற்போது வரை பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் மீண்டும் பணியில் அமர்த்தப்படாததால் சுமார் 14 ஆண்டு காலம் பணிபுரிந்து பணி நீக்கம் செய்யப்பட்டதால் 53 ஊழியர்களின் வாழ்வாதாரம் மிகவும் கேள்விக்குறியாகியுள்ளது. கடந்த 2017ஆம் ஆண்டு சுமார் 44 பேர் இதே போன்று நேரடியாக பணியில் அமர்த்தக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றப்பட்டு தற்போது 44 பேரும் வேலை செய்து வருவதாகவும் அவர்கள் எந்த அடிப்படையில் வேலை செய்வதற்கு அனுமதிக்கப்பட்டுள்ளீர்கள் என்கிற பல்வேறு கேள்விகளை பாதிக்கப்பட்ட ஊழியர்கள் முன்வைத்து போராட்டங்களில் ஈடுபட்டு வருவதும், பணி நீக்கம் குறித்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு நீதிமன்றத்தின் உத்தரவின்படி வேலையை இழந்த 53 பேருக்கும் அரசு சுமூக தீர்வு காண வேண்டும், இவர்களுக்கு மீண்டும் வேலை வழங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்தால் பணி நீக்கம் செய்யப்பட்ட 53 ஊழியர்களையும் மீண்டும் பணியில் அமர்த்தலாம் என நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும், ஆனால் நீதிமன்றத்தின் உத்தரவில் காட்டிய கருணையை கூட முதலமைச்சர் மற்றும் அதிகாரிகள் கருணை காட்டவில்லை என்றும் பணியில் அமர்த்துவது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்றும் அவர்கள் குற்றம் சாட்டினர். எனவே பாதிக்கப்பட்ட 53 ஊழியர்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி தலையிட்டு வேலை வழங்கிட வேண்டும் எனவும் இந்த போராட்டத்தின் போது வலியுறுத்தினர். மேலும் தொடர் போராட்டம் நடைபெற்று வருவதால் உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் முயற்சி செய்து சுமூக தீர்வு காண வேண்டும் என்றும் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
ரங்கசாமி அரசு, ரங்கசாமி அரசு, ரங்கசாமி அரசு, ரங்கசாமி அரசு, நிரந்தர வேலை கொடு, செய்த வேலையை கொடுத்து விடு, நிரந்தர வேலை கொடு. சாராய ஆலையில், சாராய ஆலையில், சாராய ஆலையில், சாராய ஆலையில் 53 53 மாற்று திறனாளி, மாற்று திறனாளி, பெண்கள் உட்பட பெண்கள் உட்பட பெண்கள் உட்பட பெண்கள் உட்பட 14 ஆண்டு வேலை செய்தோம். 14 ஆண்டு வேலை செய்தோம். பணி நிரந்தரம் செய்தீர்கள். வேலையை விட்டு எழுந்து விட்டீர்கள். நியாயம் கேட்டு நீதி கேட்டு நியாயம் தானா நீதி தானா?
திருமண நிகழ்ச்சிக்கு புதுவை வந்த தர்மபுரி இயற்கை மருத்துவர் கார் விபத்தில் பலியான சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
புதுவையை சேர்ந்தவர் பிபிஷா பவானியில் இயற்கை மருத்துவம் படித்து வருகிறார். இந்த நிலையில் அவரது பேராசிரியர் ஒருவரது திருமணம் விழுப்புரத்தில் நடந்துள்ளது. இதற்காக பிபிஷாவுடன் படிக்கும் ஈரோடு, சேலம், தர்மபுரி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த தோழிகள் சுஜிதா, ஸ்ரீ அனுபமா, சுவேதா, தீபிகா, ராஜலட்சுமி ஆகியோர் புதுவைக்கு வந்துள்ளனர். இதில் ராஜலட்சுமி இயற்கை மருத்துவராக பயிற்சி பெற்று வருவதாக கூறப்படுகிறது. அவர்கள் அனைவரும் எல்லைப்பிள்ளை சாவடியில் உள்ள பிபிஷாவின் அத்தை மகன் கௌதம் வீட்டில் தங்கியுள்ளனர். விழுப்புரம் திருமண நிகழ்ச்சி முடிந்து மீண்டும் புதுவை வந்த பிபிஷாவின் தோழிகள் மற்றும் பிபிஷாவின் அத்தை மகன் கௌதம், தம்பி நிகில் யோகேஷ் ஆகியோர் பாண்டி மெரினா உள்ளிட்ட இடங்களை சுற்றி பார்த்துள்ளனர். பின்னர் இரவு 12 மணிக்கு மேல் அவர்கள் வீடு திரும்பியுள்ளனர். அப்போது பிபிஷாவின் தம்பி நிகில் யோகேஷ் காரை ஓட்டியுள்ளார். ராஜலட்சுமி முன் சீட்டில் அமர்ந்திருந்தார். சுஜிதா, ஸ்ரீ அனுபமா, ஸ்வேதா, தீபிகா ஆகியோர் பின் சீட்டில் அமர்ந்து வந்தனர். கௌதம் இருசக்கர வாகனத்தில் பிபிஷாவின் காரின் பின்னால் தொடர்ந்து வந்து கொண்டிருந்தார். அதிகாலை 1 மணி அளவில் கார் மறைமலை அடிகள் சாலையில் வேகமாக சென்றுள்ளது. திடீரென கார் நிகில் யோகேஷின் கட்டுப்பாட்டை இழந்தது. இதனால் புதிய பேருந்து நிலையத்தின் முன்னால் உள்ள மேம்பாலத்தில் கார் மோதியது. இதில் நிகில் யோகேஷ் மற்றும் ராஜலட்சுமி ஆகியோர் படுகாயமடைந்தனர். உடனடியாக அவர்களை அங்கிருந்தவர்கள் மீட்டு புதுவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு சிகிச்சை பலனின்றி ராஜலட்சுமி உயிரிழந்தார். பின்னால் அமர்ந்திருந்த 3 பேருக்கும் லேசான காயம் ஏற்பட்டது. நிகில் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதுகுறித்து புதுவை போக்குவரத்து பிரிவு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரியில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணி துவங்கியுள்ள நிலையில் வாக்காளர்கள் விழிப்புடன் இருந்து விடுபட்ட பெயர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என வலியுறுத்தி அதிமுக OPS அணி வீடுதோறும் துண்டு பிரசுரங்கள் வழங்கி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணி தொடங்கி டிசம்பர் 4ஆம் தேதி வரை நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அதன்படி புதுச்சேரியில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணி தொடங்கியது. இதனையொட்டி வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் விடுபட்டவர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்க்க வேண்டுமென வலியுறுத்தும் வகையில் அதிமுக OPS அணியை சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஓம் சக்தி சேகர் தலைமையில் வீடுகள் தோறும் துண்டு பிரசுரங்களை விநியோகம் செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. நெல்லித்தோப்பு தொகுதி இந்திரா காந்தி சதுக்கம் அருகே தொடங்கிய விழிப்புணர்வு நிகழ்வு தொகுதி முழுவதும் நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஓம் சக்தி சேகர், வாக்காளர் பட்டியல் திருத்த பணி என்பது சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். இதனை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொண்டு விடுபட்ட வாக்காளர்களையும் புதிய வாக்காளர்களையும் இணைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அவசர கதியில் தொடங்கப்பட்டதாக காங்கிரஸ், திமுக கூறுவது ஏற்புடையதல்ல. வாக்காளர் பட்டியல் திருத்த பணியை நாங்கள் அமோகமாக வரவேற்கிறோம் என்றும் தெரிவித்தார்.
தேர்தல் மூலயமாக ஒரு ஜனநாயகத்தை உருவாக்குவதற்கு உண்டாக்கப்பட்ட வாக்காளர்கள், இந்த வாக்காளர்கள் சரியானவர்களாக இருக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றேன். இல்லை, இது வந்து அவங்க சொல்றாங்கனாக்கா அது வந்து தேவையில்லாமல் அப்படிப்பட்ட ஒரு கருத்தை பரவுறாங்க. இப்போ இதை முறைப்படுத்துறதுல என்ன தவறு நடந்துடும்? இப்போ செய்ய போறவங்க வந்து வாக்காளர் பட்டியலை சரி செய்யக்கூடியவர்கள் அரசு ஊழியர்கள் தான். இதுக்குன்னு எங்கும் வந்து தேர்தல் துறையிலிருந்து எங்கேயும் ஆளுங்க வர்றதில்லை. இங்க இருக்கக்கூடிய மாநில அரசினுடைய கீழ் செயல்படக்கூடிய அரசு ஊழியர்கள் தான் இந்த பணியை செய்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது இதுல என்ன முறைகேடுகள் நடந்துவிட போகின்றது? அப்படி எதுவும் இருக்காது. இவர்கள் வந்து தவறாக பதிய வைத்து கொண்டிருக்கின்ற அந்த வாக்காளர்களை வைத்து வாக்கு பெறலாம் என்ற குறுகிய கண்ணோட்டத்தில் இது எதிர்பார்க்கின்றார்கள் இந்தியா கூட்டணி. ஆனால் அது முற்றிலும் தவறு.
மனைவியை டார்ச்சர் செய்த நண்பனை வெட்டி கொலை செய்த கணவர், அவருடன் இரு நண்பர்களை காவல்துறையினர் கைது செய்தனர்.
புதுவை ரெட்டியார்பாளையம் பூமியான்பேட்டை கம்பன் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் 28 வயதான சந்துரு. இவர் நயினார் மண்டபத்தில் உள்ள ஒரு கோழிக்கறி கடையில் சுமை தூக்கும் தொழில் செய்து வந்தார். இந்திரா காந்தி விளையாட்டு மைதானம் பின்புறம் வெட்டப்பட்ட நிலையில் சடலமாக கிடந்தார். இதனை கண்ட அப்பகுதி மக்கள் ஒதியஞ்சாலை காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். காவல்துறையினர் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனையடுத்து வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை தேடி வந்தனர். இந்த நிலையில் இந்த கொலையில் சம்பந்தப்பட்ட வெங்கடேசன், சரண், ராஜ் ஆகிய 3 பேரை கைது செய்தனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் அவர்கள் வெங்கடேசனின் மனைவியுடன் சந்துருவுக்கு ஏற்பட்ட கள்ளக்காதல் தொடர்பாக வெட்டி கொலை செய்ததாக தெரிவித்தனர். இதுகுறித்து வெங்கடேசன் காவல் நிலையத்தில் அளித்த வாக்குமூலத்தில், கோழிக்கறி கடையில் வேலை செய்யும் சந்துரு என்னுடன் நட்பாக பழகி வந்தார். இதனால் அவரை என் வீட்டிற்குள் அனுமதித்தேன்.
ஆனால் அதை சந்துரு தவறாக பயன்படுத்திக் கொண்டார். என் மனைவியுடன் தவறான முறையில் பழகி வந்தார். இதனை பலமுறை நான் கண்டித்தும் இருவரும் கள்ளக்காதலை கைவிடவில்லை. இதனிடையே சந்துரு என் மனைவியை தனியாக குடும்பம் நடத்த அழைத்துள்ளார். இதனால் எனக்கு ஆத்திரம் ஏற்பட்டது. நேற்று முன்தினம் சந்துருவை என் உறவினர் வீட்டிற்கு மது அருந்த அழைத்து சென்றேன். அங்கு எனது நண்பர்களுடன் சேர்ந்து மது அருந்தினேன். அப்போது கள்ளக்காதலை கைவிடுமாறு சந்துருவிடம் நான் வலியுறுத்தினேன். அப்போது எங்களுக்குள் தகராறு ஏற்பட்டது. இதில் நாங்கள் கத்தியால் அவரை வெட்டி கொலை செய்தோம். இரவு ஆனதும் உடலை எடுத்து வந்து இந்திரா காந்தி விளையாட்டு அரங்கம் பின்புறம் போட்டுவிட்டு தப்பி சென்றோம். காவல்துறையினர் எங்களை அடையாளம் கண்டு கைது செய்தனர் என்று அவர் தெரிவித்தார். காவல்துறையினர் அவர்கள் 3 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
காங்கிரஸ் கட்சி வாரும் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள பாலனை காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர்.
எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக புதுச்சேரியில் அனைத்து கட்சிகளும் மும்முரமாக களமிறங்கியுள்ளன. அதன் ஒரு பகுதியாக காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் துணை சபாநாயகர் பாலன் வார் ரூம் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் இவருக்கு வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் மாநில காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியலிங்கம் அலுவலகத்தில் பாலனை சந்தித்து மாநில நிர்வாகிகள் பலரும் சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
முன் விரோதம் காரணமாக ஆட்டோவிற்கு தீ வைத்து கொளுத்திய நிலையில் அது குறித்து சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
புதுச்சேரி ராஜா நகரை சேர்ந்தவர் ஆட்டோ ஓட்டுநர் சசிகுமார். இவர் புதுச்சேரி புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள ஸ்டாண்டில் ஆட்டோ ஓட்டி வருகிறார். இவர் நேற்று முன்தினம் ஆட்டோவை வீட்டின் முன்பு நிறுத்திவிட்டு சென்றுள்ளார். நள்ளிரவு 2 மணி அளவில் வீட்டின் வெளியே சத்தம் கேட்கவே சசிகுமார் வெளியே வந்து பார்த்துள்ளார். அப்பொழுது அவரது ஆட்டோ தீப்பிடித்து எரிந்து கொண்டிருந்தது. உடனே அவர் தண்ணீர் ஊற்றி தீயை அணைத்தார். மேலும் தீ மளமளவென பிடித்து ஆட்டோ முழுவதும் எரிந்து சாம்பலானது. அருகில் உள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளை பார்த்தபோது அதே பகுதியை சேர்ந்த விஜய் என்பவர் முன்விரோதம் காரணமாக ஆட்டோவிற்கு தீ வைத்து கொளுத்தியது தெரிய வந்தது. இதுகுறித்து உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் சசிகுமார் அளித்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
திட்டக்குடியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் 3 கோடி ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் சி.வே. கணேசன் வழங்கினார்.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடி நகராட்சி கோழியூர் ஸ்ரீ பழனி ஆண்டவர் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் தமிழ்நாடு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று பொதுமக்களிடமிருந்து நேரடியாக மனுக்களை பெற்று வருவாய்த்துறை, மருத்துவத்துறை, தமிழ்நாடு அமைப்புசாரா தொழிலாளர் நல வாரியம், கூட்டுறவுத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் கீழ் 3,26,23,900 ரூபாய் மதிப்பீட்டில் இலவச வீட்டுமனை பட்டா, மருத்துவ ஊட்டச்சத்து பெட்டகம், கூட்டுறவுத்துறை கடனுதவி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். முகாமில் விருத்தாச்சலம் வருவாய் கோட்டாட்சியர் விஷ்ணு பிரியா, மாவட்ட கூட்டுறவுத்துறை இணை பதிவாளர் சபிதா, திட்டக்குடி வருவாய் வட்டாட்சியர் உதயகுமார், நகராட்சி ஆணையாளர் முரளிதரன், திமுக நகர செயலாளர் பரமகுரு, ஒன்றிய கழக செயலாளர் பட்டூர் அமிர்தலிங்கம், மங்களூர் முன்னாள் சேர்மன் சுகுணசங்கர், மாவட்ட அயலக அணி அமைப்பாளர் சேதுராமன் மற்றும் நகராட்சி அலுவலர்கள், பல்வேறு துறை அரசு ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
திமுக அமைச்சர் வேலுவின் மகன் மீது மோசடி ஆவணம் மூலம் நில அபகரிப்பில் ஈடுபட்டதாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது.
கடலூர் மாவட்டம் we. Kattupalayam கிராமத்தை சேர்ந்தவர் ராதாகிருஷ்ணன். இவர் கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் புகார் மனு ஒன்றினை அளித்தார். அந்த மனுவில் கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி சிறுபாளையூர் கிராமத்தில் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்களின் மகன் குமரன் பரவுநாறு நீர் வழித்தடங்களில் உள்ள 70 ஏக்கர் அரசு தரிசு நிலங்களை மோசடி ஆவண பதிவின் மூலம் அபகரிப்பு செய்து ஊழல் செய்ததாக கூறி கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தார். திமுக அமைச்சர் என்பதால் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க தயங்குவதாகவும் இதுவரை பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை இல்லை எனவும் தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழ் கேட்டதற்கும் பதில் இல்லை என்றும் விசாரணை நடத்தினால் உண்மை வெளிவரும் என்றும் அவர் தெரிவித்தார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்ப பெற வலியுறுத்தல். இந்தியா கூட்டணி கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம். ஏனாமை சிங்கப்பூராக மாற்றுவோம் என கூறி முன்னாள் அமைச்சர் மல்லாடி கிருஷ்ணராவ் பண மோசடி. சிபிஐ விசாரணை கோரி ஆளுநரிடம் மனு. தர்மபுரி இயற்கை மருத்துவர் புதுவையில் ஏற்பட்ட விபத்தில் பலி. திருமண விழாவிற்கு வந்தபொழுது நேர்ந்த சோகம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைத்தளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.